விஜய்க்காக கேமியோ டான்ஸ் ஆடிய ஹீரோயின்கள் யாரெல்லாம் தெரியுமா? ஜோடி போட்டு நடிக்க முடியாத ஆதங்கத்தை தீர்த்திருக்காங்க மீனா. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிம்ரன். இவங்க ஒரு கனவு கன்னியா பல பேரோட மனசை கொள்ளையடிச்ச ஒரு ஹீரோயின்னு நமக்கு நல்லாவே தெரியும். பல முன்னணி ஹீரோக்கள் கூட ஜோடி போட்டு லக்கி ஹீரோயினா வலம் வந்தவங்க. அது மட்டும் இல்ல, விஜய்க்கு ஜோடியா அஞ்சு படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க. இவங்க தான் பெஸ்ட் ஜோடின்னு சொல்ற அளவுக்கு இவங்களோட கெமிஸ்ட்ரி பக்காவா ஒர்க் ஆகிருக்கும். அதுவும் நைன்டிஸ் காலகட்டத்துல விஜய் சிம்ரன் அப்படின்னா அப்படியே எல்லாரும் ரசிச்சு பார்ப்பாங்க. விஜய் நடிப்புல வெளியான யூத் படத்துல விஜய்க்காக ஒரு கேமியோ டான்ஸ் இவங்க ஆடி இருப்பாங்க. ஆல்தோட்டா பூபதி பாட்டு ஞாபகம் இருக்குல்ல, மறக்க முடியுமா அந்த பாட்டு? இவங்க ரெண்டு பேரும் அதுல ஒரு டான்ஸ் போட்டிருப்பாங்க பாருங்க. பா இப்ப பார்த்தாலும் தாறுமாறு. கெரியரோட உச்சத்துல இருக்கும்போது விஜய்க்காக சிம்ரன் இந்த படத்துல இந்த பாட்டுக்கு ஆடி கொடுத்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரோஜா. இவங்க பல முன்னணி நடிகர்கள் கூட ஜோடி போட்டு நிறைய வெற்றி படங்களை நம்ம தமிழ் சினிமாவுக்கு கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்களும் சரி விஜயும் சரி ரொம்ப ரொம்ப ஃபேமஸா இருந்த காலத்துல ரெண்டு பேரால ஒண்ணு சேர்ந்து நடிக்கவே முடியல. அதுக்கு காரணம் அந்த டைம்ல ரோஜா நிறைய வயசான நடிகர்கள் கூட ஜோடி போட்டுட்டு இருந்தாங்க. வயசானதுன்னா தாத்தா அளவுக்குலாம் யோசிக்காதீங்க, விஜயை விட மூத்த நடிகர்களுக்கு ஜோடி போட்டு நடிச்சிட்டு இருந்தாங்க. இவங்களை எப்படி விஜய் கூட ஜோடி போட வைக்கிறது அப்படின்னு நிறைய டைரக்டர்ஸ் அந்த டைம்ல ரொம்ப தயக்கம் காட்டினதுனால ரோஜாவாலையும் விஜயாலையும் கடைசி வரைக்கும் ஒரு படத்துல கூட சேர்ந்து நடிக்க முடியல. ஆனா ரோஜாக்கு விஜய் கூட எப்படியாவது சேர்ந்து நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதனாலதான் கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்தியிருக்காங்க. நெஞ்சினிலே படத்துல தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா அப்படின்னு ஒரு சாங் வரும். இந்த பாட்டுல விஜய் கூட கேமியோ டான்ஸ் ஆடி இருப்பாங்க ரோஜா. கூட ஒண்ணு சேர்ந்து நடிக்க தான் முடியல, ஒரு குத்தாட்டமாவது போடுவோம் அப்படின்னு ரோஜா அவங்களோட ஆசையை நிறைவேற்றிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஷில்பா ஷெட்டி. இவங்க ஹிந்தி, தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னட படங்கள்ல நடிச்சு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான நடிகை. இவங்களுக்கு விஜயை ரொம்ப ரொம்ப பெர்சனலா பிடிக்கும். விஜய் கூட நடிக்கணும்னு நிறைய முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா அது நடக்கவே இல்லை. சரி ஒரு பாட்டுக்காவது டான்ஸ் ஆடிட்டு போவோம் அப்படின்னு மேக் மேக் மெக்கரினா பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? செம ஹிட்டான பாட்டு. இதுல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடி ஷில்பா ஷெட்டி அவங்களோட ஆசையை நிறைவேற்றிக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மீனா. தமிழ் சினிமாவுல ஒரு குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி அதுக்கப்புறமா ரஜினி, கமல், விஜயகாந்த், சரத்குமார், அஜித் மாதிரியான முன்னணி நடிகர்களுக்கு ஜோடி போட்டு நம்ம தமிழ் சினிமாவே ஒரு காலத்துல ஆண்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட மிகப்பெரிய நடிகையால விஜய் கூட ஒரு படத்துல கூட ஜோடி சேரவே முடியல. அது அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அதுக்கு பதிலா தான் விஜயோட ஷாஜகான் படத்துல விஜய் கூட ஸ்கிரீனை ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு ஆதங்கத்தை தீர்த்திருக்காங்க. அந்த படத்துல சரக்கு வச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு பாட்டு வரும், ஞாபகம் இருக்கா? அந்த பாட்டுல தான் மீனாவும் விஜயும் ஒன்னு சேர்ந்து ஒரு குத்தாட்டம் போட்டிருப்பாங்க. ஃபைனலா மீனாவோட ஆசையும் இந்த படத்தின் மூலமா நிறைவேறி இருக்கு. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது த்ரிஷா. எஸ், எல்லாருக்குமே தெரியும் மட்ட சாங் தான். அந்த மட்ட சாங்ல த்ரிஷா எதுக்காக ஆடி கொடுத்தாங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இத்தனை வருஷத்துல த்ரிஷா அவங்களோட கெரியர்ல எவ்வளவோ அப் அண்ட் டவுன் பார்த்திருக்காங்க. ஆனா ஒரு வாட்டி கூட கேமியோ டான்ஸ் யாருக்காகவுமே ஆடி கொடுத்ததில்ல. ஈவன் ரஜினி கேட்டுமே த்ரிஷா அந்த படத்துல வந்து ஆடி கொடுக்கல. நடிகைகள்லயே இன்னைக்கு முன்னணி நடிகை அப்படின்னா அது கண்டிப்பா த்ரிஷா தான். சோ அவங்களுமே கெரியரோட பீக்ல இருக்கும்போது விஜய்க்காக தான் கோட் படத்துல மட்ட சாங்ல வந்து ஆடி கொடுத்துட்டு போனாங்க. இன்னுமே நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் அந்த எல்லோ சாரியை தேடிக்கிட்டு தான் இருக்காங்க.
இப்ப நம்ம பார்த்த இந்த ஹீரோயின்ஸ்ல எந்த ஹீரோயின் விஜய் கூட ஈக்குவலா குத்தாட்டம் போட்டாங்க, எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.